அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொலியில் நம்ம சைக்கோ கொலையாளிகள், சைக்கோ குற்றவாளிகள் பற்றி நிறைய பேசியிருக்கோம். அந்த வரிசையில் பாம்பேயை கலக்கின சைக்கோ கொலையாளி பற்றி பார்க்க போகிறோம். ஆனால் இந்த சைக்கோ கொலையாளி திருநெல்வேலியை சேர்ந்தவர், ராமன் அப்படின்னு சொல்லுவாங்க. ராமன் ராகவ் அவரோட பேர். அவர் திருநெல்வேலியில் பிறந்து வளர்ந்தார். அவர் 1995 இறந்து போகிறாரு. ஹாஸ்பிட்டலில் உடல்நிலை சரியில்லாமல் கிட்னி ஃபெயிலியர்னால இறந்து போகிறாரு. ராமன் ராகவ், இந்த சைக்கோ ராமன், அவருக்கு என்ன பண்ணார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 41 கொலைகள் பண்ணியிருக்காரு. எல்லாருமே வந்து விக்டிம்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பெரிய காரணத்துக்காகவோ அப்படி எதுவுமே கிடையாது. வீடு இல்லாதவங்க, இல்லை வீட்டுக்குள்ளே அவங்களுக்கு வசதி இல்லாதவங்க, வாசலில் பால்கனியில் படுத்துறது, வராண்டாவில் படுத்தவங்க, திண்ணையில் படுத்தவங்க, இவங்கெல்லாம் தான் இவரோட விக்டிம்ஸு. சிலரை ரேப் பண்ணி கொலை பண்ணியிருக்காரு. இது இன்க்ளூடிங் இவரோட சகோதரி உள்பட அவங்களையும் ரேப் பண்ணி கொலை பண்ணியிருக்காரு. ஸோ 41 கொலைகள் அப்படின்றது அந்த டைமில் வந்து பயங்கர பரபரப்பாக ஜாக் த ரிப்பர்னு சொல்லுவாங்க. அதாவது இந்தியாவோட இது வந்து யூஎஸில் ரொம்ப பெரிய ஒரு பயங்கரமான ஒரு நபர் ஒருத்தர். அது மாதிரி ஒரு நபராக இவரை கருதுனாங்க. ஈவன் நானே கூட வேறு காணொலியில் பேசியிருக்கேன், சைக்கோ சங்கர்னு சொல்லி அந்த சைக்கோ ஜெய்சங்கரை பற்றி பேசியிருக்கோம். அதை விட இவன் இந்த ஆள் வந்து கொஞ்சம் ப்ரூட்டலாக என்ன பண்ணுறான் அப்படின்னா, அந்த கொலையாளி அந்த விக்டிம்ஸ் எல்லாம் வந்து ஆல்மோஸ்ட் தூங்கிக்கிட்டு இருக்கும்போது நைட் நேரத்தில் தான் கொலையே பண்ணுறான். அடுத்தது அவங்கள்ட்ட பெருசாக பணம் எதிர்பார்க்குறது இருக்கதை எடுத்துகிட்டு வரான், நகையோ பணமோ இதெல்லாம் எடுத்துக்கிறான். ஆனாலும் அவனுக்கு ஏதோ ஒரு விஷயம், அது அப்புறம் விசாரணையில் தான் சொல்கிறான், அவன் மண்டை மூளைக்குள்ளே இருந்து யாரோ இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க, அவனை அடி கொல்லு, அந்த பொம்பளையை கொல்லு அப்படின்ற மாதிரி ஏதோ இன்ஸ்ட்ரக்ஷன் ஒரு மெசேஜ் வந்துகிட்டே இருக்குது, அதனால தான் நான் வந்து இது மாதிரி பண்ணுறேன் அப்படின்ற விஷயத்த சொல்லியிருந்தார். ஈவன் தீப்தி புராணிக்குன்னு சொல்லி ஒரு ஃபாரன்சிக் அஃபிஷியல் ஒரு அம்மா, அவங்க இவனை பற்றி சொல்லும்போது இவன்கிட்ட விசாரித்து இவன்கிட்ட பேசியிருக்காங்க. அவங்க சொல்லும்போது பார்த்திங்கன்னா, மிஷன் ஓரியன்ட் சீரியல் கில்லர் இந்த நபர் அப்படின்றத அவங்க சொல்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் இது பயங்கரமாக இறங்கி பண்ணக்கூடிய இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் பண்ணுறதுக்கு ஆரம்ப புள்ளி எப்படி ஆரம்பிக்குதுன்னா, ஒரு வழக்கமாக இவன் திருநெல்வேலியிலேருந்து ஓடி போய் அங்கே பாம்பேயில் செட்டில் ஆகி அங்கே இருக்கும்போது பெருசாக ஒன்றும் இது இல்லை. எனக்கு என்னமோ அந்த கொஞ்சம் இவரோட அந்த ஏர்லி ஹிஸ்ட்ரி ரொம்ப கிளியராக இல்லை அப்படின்னாலும் அந்த ஏர்லி டைமில் மேபி இந்த ராமன் ராகவ் வந்து சரியாக தங்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் எங்கேயோ ஒரு இடம் பிளாட்ஃபார்ம்லேயோ எங்கேயோ தங்கியிருக்கும்போது இவனுக்கு வந்து நிறைய ஹோமோசெக்சுவல் ஆக்டிவிட்டீஸ் மாதிரி இவனை பின்தொடர்ந்து இவனை தனியாக இருக்கும்போது இவனை ஒரு சில பிளாட்ஃபார்ம் டுவெல்லர்ஸாக இருக்கக்கூடியவங்க இவனை டார்கெட் பண்ணியிருப்பாங்களோன்னு ஒரு சந்தேகம். இது வந்து ஸோ கற்பனையாக சொல்கிறது இல்லை, பட் இருந்தாலும் இது பற்றின தகவல்கள் பெருசாக இல்லைனாலும் இந்த மாதிரி ஏதோ ஒரு இம்பேக்ட் வந்து இந்த பிளாட்ஃபார்ம் டுவெல்லர்ஸ் மேலே இவனுக்கு ஒரு பெரிய ஒரு அவர்ஷன் இருக்குது. அந்த அவர்ஷன் வந்து பின்னால் அதுவே அந்த கொலை பண்ணுறதுக்கு ஒரு பெரிய உந்து சக்தியாக மாறுது இவனுக்கு.
ஸோ இவனுக்கு பெருசாக எதுவுமே கிடையாது, இவனுக்கு இன்னும் எதுவும் இது கிடையாது. ஸோ படிக்கவும் பாதியில் படிப்பு விட்டுட்டான், படிக்கவும் இல்லை, படிப்பு ஏறலை அப்படின்ன பிறகு திருட ஆரம்பிக்கிறான். இவனுக்கு தேவைக்கு வந்து அங்கங்கே வரவங்க போகிறவங்ககிட்டலாம் திருடுறான், பணம் எடுத்து அந்த பணத்தை மூலமாக ஏதேதோ பண்ணிக்கிட்டு இருக்கான், மேனேஜ் பண்ணிக்கிட்டு ஓட்டுறான். இவன் ஒன்று இப்போ என்ன பண்ணுறான்னா, ஆர்ஏ காலனின்னு சொல்லி ஒரு ஏரியா இருக்குது. அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு மரத்தடி ஓரமாக இவனை பெரும்பாலும் அங்கே தான் அவன் படுத்திருக்கக்கூடிய ஒரு ஸ்பாட்டு, இவனோட ஸ்பாட் அது. பின்னர் அவன் கைது பண்ண பிறகுன்னு பார்த்தீங்கன்னா இவனை பிடிக்கிறாங்க. பிடிக்கும்போது அங்கேருந்து அதுக்கு உள்ளே வந்து, அதாவது இந்த மரங்குத்தி பறவையெல்லாம் ஒரு அந்த இது ஒரு மரத்தை ஓட்டை போட்டு வச்சுருக்கோம்ல, அது மாதிரி உள்ளுக்குள்ளே வந்து நிறைய பதுக்கிலாம் வச்சுருக்கான் சில பொருட்கள். அதெல்லாமே ரெக்கவரி ஆச்சு. எப்படி வீரப்பன் பார்த்திங்கன்னா சாப்பாடு தேவையான சாப்பிட்ற பொருட்கள், அரிசி பருப்பு உள்பட நிறைய விஷயங்கள் எல்லாம் வந்து பிளாஸ்டிக் கவரில் போட்டு நல்லா கட்டி இந்த மாதிரி அந்த மரங்குத்தி பறவைகள் ஓட்டை போட்டு வச்சுருக்கிற அந்த மரத்துக்கு இடையில உள்ளுக்குள்ளே டம்ப் பண்ணி அதெல்லாம் போட்டு ஸ்டஃப் பண்ணி சிலதை மூடி வச்சு இருக்கக்கூடிய ஒரு சில பழக்கங்கள் உண்டு. அது மாதிரி இவனும் அந்த மாதிரி ஒரு சில பழக்கங்களோட பண்ணிக்கிட்டு இருக்கான். இவன் நைட் ஆச்சுன்னா எழுந்து அவனுக்கு ஒரு நைட்டு தூக்கம் வராமல் எழுந்து போக ஆரம்பிச்சிடறான். போகும்போது இவனுக்கு யாரை தோணுதோ கையில் சுற்றி ஒன்று வச்சுப்பான். ஸோ அப்படி வச்சிட்டு இருக்கும்போது அது மூலமாக அவங்கள தலையில் பிளாஸ்ட் பண்ணுறது, பேங்க் பண்ணி தலை செதறி செத்து போவாங்க. அதுக்கப்புறம் தொடர்ந்து அவங்க முகத்தை சிதைக்கிற அளவுக்கு இரும்பு ராடாலாம் போட்டு அடிக்கிறான். பெண்களாக இருந்தால் ஒரு சிலரை ரேப் பண்ணியிருக்கான் இந்த மாதிரி. ஸோ இந்த நபருக்கு அந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீமாக கோவம் வர்றதுக்கு காரணம் என்ன? இன்னொன்று, பெரும்பாலானவங்க ரோடு ஓரமாக படுத்திருக்கிறதுனால அந்த டைமில் 60களில் நீங்கள் சிசிடிவி கேமராலாம் பார்க்க முடியாத ஒரு காலகட்டம். ஸோ அதனால் போலீஸ் வந்து திணறாங்க, கண்டுபிடிக்க முடியல, யார் என்ன எதுவுமே தெரியல. ஸோ இவங்களுக்கு ரொம்ப கன்ஃபியூஷன் ஆகுது. கன்ஃபியூஷனில் எப்படியாவது நம்ம இந்த கேசஸை சால்வ் பண்ணணும். தொடர்ந்து நிகழ்ந்துக்கிட்டு இருக்கு. இதுவும் பார்த்திங்கன்னா 2 ஃபேஸாக நடக்குது. இவன் வந்து ஆரம்பத்தில் திருட்டு கேஸில் தான் உள்ளே போகிறான். ஸோ 60கள்லாம் வந்து ஜெயிலுக்கு போகிறான் வரான். அப்புறம் அதுலேயே ஒரு வழக்கில் இவனுக்கு 5 ஆண்டு தண்டனை வழங்கப்பட்டு 5 ஆண்டு சிறைக்குள்ளே இருக்கான். சிறைக்குள்ளே இருந்துட்டு 1960லேருந்து 65 வரைக்கும் சிறைக்குள்ளே இருந்துட்டு 65ல் வெளியில் வரான். 1965க்கு பிறகு 1965லேருந்து 66, 67 வரைக்கும் ஒரு 2 வருஷம் தொடர்ந்து ஃபஸ்ட்டு ஃபேஸ் ஆஃப் டார்கெட் பண்ணுறான் விக்டிம்ஸை. அப்படி டார்கெட் பண்ணும்போது அந்த விக்டிம்ஸ் எல்லாமே பெரும்பாலும் ஆல்மோஸ்ட் வந்து கிட்டத்தட்ட ஃபஸ்ட்டு ஃபேஸில் ஒரு 19 பேர் அடிக்கிறான். அடித்ததில் ஆல்மோஸ்ட் ஒரு 9 பேர் இறந்து போகிறாங்க, 10 பேர் அரைகுறையாக பொழைச்சிடுறாங்க.
காயத்தோட, பலத்த காயத்தோடு தப்பிச்சிடறாங்க. பட் இருந்தாலும் ரொம்ப சிவியர் மல்டிபிள் ஃப்ராக்சர்ஸ்லாம் ஏற்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்க பொழைச்சிட்டதுக்கு பொழைக்காமலே இருக்கலான்ற ஒரு சூழல் ஏற்பட்ட மாதிரி வந்தது. ரெண்டாவது ஃபேஸ் ஆஃப் அட்டாக் என்ன நடக்குதுன்னா, இடையில கொஞ்ச காலம் மறுபடியும் ஒரு திருட்டு கேஸில் அரெஸ்ட் ஆகி உள்ளே போகிறான் வரான், இதெல்லாம் நடக்குது. ஆனால் இந்த கேஸெல்லாம் கன்ஃபஸ் பண்ணல இவன். நான் வந்து இந்த கொலைகள் நான் பண்ணேன்னு ஒத்துக்கவும் இல்லை. திருட்டு கேஸில் மறுபடியும் அரெஸ்ட் ஆகி உள்ளே போனவன் திரும்பி ஒரு 6 மாதத்தில் வெளியில் வரான். திரும்பி 1968 மீண்டும் இது மாதிரி ஒரு பெரிய went on a spree targeting victims staying on the road side, pavements, pavement dwellers, இவங்களெல்லாம் டார்கெட் பண்ணி தொடர்ந்து கொலைகள் நடந்துகிட்டே இருக்குது. மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 41 கொலைகள், ஏன்னா நிறைய நடந்திருக்கும்னு சொல்லப்படுது. 41 கொலைகள் ரெக்கார்ட் படி இருக்குது. ஸோ இந்த 41 கொலைகளும் நடந்த பிறகு இவனை கண்டுபிடிக்கிறதுக்கு 1968 தான் ஒரு சீரியஸாக ஒருத்தர் Ramakant Kulkarni அப்படின்னு சொல்லி ஒரு டெப்டி கமிஷனர் ஆஃப் போலீஸ் இருக்கார். அந்த டெப்டி கமிஷனரை அப்பாயிண்ட் பண்ணுறாங்க. அந்த டெப்டி கமிஷனருக்கு, அவர் டெப்டி கமிஷனர் க்ரைமாக இருக்கார் அங்கே மகாராஷ்டிராவில் அப்பாயிண்ட் பண்ணி இதெல்லாம், ஏன்னா இது வெஸ்டர்ன் சபர்பனில் நடக்குது. அதாவது மும்பையில் இப்போ எப்படி சென்னைனா சென்னையில் ஈஸ்ட்டு வெஸ்ட்டு சவுத்துன்னு இருக்கோ அது மாதிரி இதில் வெஸ்டர்ன் சபர்பன் ஏரியாவில் தான் இந்த கொலைகள் தொடர்ந்து நடக்குது. ஸோ அப்போ அங்கே நடமாட்டம் யார் யார் போனாங்க வந்தாங்க அப்படின்ற எல்லா விஷயத்தையும் அனலைஸ் பண்ணுறாங்க, விசாரிக்கிறாங்க. போலீஸ்க்கு எந்த க்ளூவும் கிடைக்கல. ஏன்னா விக்டிம்ஸை யாருமே பார்க்கல. இப்போ நீங்கள் ஒரு வீட்டுக்குள்ளே போய் கொலை பண்ணியிருக்கான் அப்படின்னா ஏதோ ஒரு நபர் யாரோ ஒருத்தர் பார்த்துருப்பாங்க, நடந்து போயிருப்பாங்க, வந்திருப்பாங்க. எதுவுமே இதில் கிடைக்கல. இவங்க police almost clueless and they were hitting the wall, they couldn't able to proceed. எதுவுமே பண்ண முடியாமல் ஒரு சூழல். ஸோ அதே மாதிரி அந்த டைமில் வந்து ஒரு சப் இன்ஸ்பெக்டர் அலெக்ஸ் ஃபியால்கோ அப்படின்னு சொல்லி ஒருத்தர், அவரையும் இதுக்கு ஒரு ஸ்பெஷல் அப்பாயிண்டியாக டெப்ளாய் பண்ணி அவர் இப்போ ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் ஊர்லெல்லாம் வந்து 60கள்லாம் ரொம்ப காமன் வந்து ஏட்டையாக தான் போய் எல்லா கேஸும் விசாரிப்பார். ஏட்டையா தவிர யாரையும் தெரியாது. ஏட்டையா வந்துட்டாருன்னா அந்த கேஸு உடனே சால்வ் ஆகிடும்ன்ற அளவுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கும். ஒரு இன்ஸ்பெக்டரோ எஸ்ஐயோ ஒரு அதிகாரி டிஎஸ்பியோ எஸ்பியோ வரவே மாட்டாங்க. அவங்களாம் வராங்கன்னா ரொம்ப ரேரு. ஏதாவது பெரிய பயங்கரமான ஒரு 10 பேர் செத்து போயிருக்கணும், இல்லை பெரிய ஒரு ஏதாவது ஒரு சம்பவம் நடந்தால் மட்டும்தான் அந்த மாதிரி ஆஃபீஸர்ஸ்லாம் வருவாங்க, இல்லை வரவே மாட்டாங்க. ஸோ ஏட்டையா வந்து எல்லாத்தையும் சால்வ் பண்ணிட்டு போயிடுவார். அந்த மாதிரி தான் இருக்கும் அந்த காலகட்டங்கள். தமிழகத்தில் கூட அப்படி தான் இருந்தது. சத்யராஜ் வந்து மலபர போலீஸ் படத்தில் காட்டுவாங்களோ அது மாதிரி ஒரு சில கேசஸ் ஹேண்டில் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு அசிஸ்டன்ட் மாதிரி கூட ஒருத்தர் டீமை போடுவாங்க. அதில் ஒரு 2 பேர் 3 பேர் இருப்பாங்க. ஒருத்தர் காஃபி தண்ணி வாங்கி கொடுக்கறதுக்கு கூட இருப்பாங்க, இன்னொருத்தர் வந்து கூடவே அந்த கேஸை ஸ்டடி பண்ணி அதை அவங்க என்ன எதிர்பார்க்காங்களோ அந்த விசாரணையெல்லாம் ஃபாலோ பண்ணுறதுக்கு ஒரு 2-3 அதிகாரிகள் தான் இருப்பாங்க. ஸோ இப்போ தான் அது ஒரு பெரிய படையே இருக்குது. அந்த மாதிரி எந்த சம்பவங்கள் இப்போ முன்னாடி அப்படி எதுவுமே கிடையாது. ஸோ இவங்களுக்கு வந்து இந்த மாதிரி கூட ஒரு அலெக்ஸ் ஃபியால்கோ வந்து ரொம்ப கூட இருந்து ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்காரு இந்த Ramakant Kulkarni அவங்க டிசிபிக்கு. ஸோ இவருக்கு ட்ராக் பண்ணிகிட்டே இருக்கும்போது இந்த பாதிக்கப்பட்டவங்களில் ஒரு சிலர் சொல்லக்கூடியது வந்து கொஞ்சம் சந்தேகமாக அவனோட உருவம் இப்படி இருந்ததுன்ற மாதிரி கொஞ்சம் இருட்டில் பார்த்த இப்படி இப்படி இருந்தது மாதிரி சொல்கிறாங்க. அந்த அடிப்படையில் இவங்க சில சந்தேகங்கள் அடிப்படையில் இவங்க அப்படியே ட்ராக் பண்ணிகிட்டே போகிறாங்க. ட்ராக் பண்ணிகிட்டே போகும்போது அவங்களுக்கு வந்து எதுவுமே கன்க்ளூட் ஆகாமல் இருக்குது. ஆகஸ்ட் மாதம் 27ஆம் தேதி 1968 இவர் எதேச்சியாக அவர் வந்து ஒரு புக் எழுதியிருக்கார். Ramakant Kulkarni இந்த கேஸெல்லாம் முடிஞ்சு அவர் ரிட்டையர்டெலாம் ஆன பிறகு ஒரு புக் எழுதியிருக்காரு. அந்த புக்கு வந்து footprints on the sand of the கிரைம்னு சொல்லி, ஸோ அந்த footprints on the sand of கிரைம்னு சொல்லி ஒரு புக் எழுதியிருக்காரு. அந்த புக்கில் இதை பற்றின தகவல்கள் நிறைய கேசஸ் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருக்காரு. அதில் இந்த கேஸை பற்றியும் அவர் Ramakant Kulkarni மென்ஷன் பண்ணியிருக்காரு. அதில் அவர் சொல்லும்போதே ஒரு ரெண்டு சின்ன சின்ன தடயங்கள் தான் கேஸுக்கு சால்வ் ஆச்சு அப்படின்னு சொல்லி. அவர் அலெக்ஸ் வியால்கோ நடந்து போயிட்டே இருக்கும்போது ரோட்டில் மார்க்கெட்டில் போகும்போது எதிரில் ஒரு நபர் வராரு. அந்த நபர் தான் இவன், இந்த சைக்கோ ராமன். இவன் எதிரில் வரான். வர்றவன் ஒரு கொடை வச்சுருக்கான். அந்த கொடை ஈரமாக இருக்குது. ஆனால் இப்போ நம்ம ஊர்லேயே எடுத்துக்கிட்டோன்னா, நீங்கள் திடீர்னு சென்னையில் மழையே இல்லை, ஒருத்தன் கொடை ஈரத்தோட ஒரு கொடையில் வரான் அப்படின்னா கொஞ்சம் வித்தியாசமாக பார்ப்போம்ல. அந்த மாதிரி இவரும் ஒரு போலீஸ்க்கே உண்டான ஒரு சந்தேக பார்வையில் திரும்புகிறாரு. திரும்பி பார்க்கும்போது அவன் கையில் ஒரு பேக் மாதிரி ஒன்று வச்சுருக்கான். இப்போ நார்மலாக நம்ம இதெல்லாம் பார்க்கலாம். நீங்கள் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு போகிறவங்களாம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு கட்டை பேக் மாதிரி வச்சுருப்பாங்க. உள்ளுக்குள்ளே சில அதுக்கான பொருட்கள் எல்லாம் கையில் எடுத்துகிட்டு போவாங்க, இல்லை தலையில் வச்சு எடுத்துகிட்டு போவாங்க. அந்த மாதிரி போகிறத நம்மளே பார்க்கலாம். இவன் கொஞ்சம் வித்தியாசமாக அதில் ஒரு கட்டை மட்டும் தெரியுது. அதை பார்த்தா ஏதோ ஹேமரோட ஒரு எண்டு அப்படின்றது அவருக்கு தெரியுது. சந்தேகத்தில் அவனை அப்படியே உத்து பார்த்துட்டே இருக்கும்போது அவன் ப்ளூ கலரில் ஒரு புஷ் ஷர்ட் மாதிரி ஒரு ஷர்ட்டை போட்டிருக்கான். காக்கி கலரில் ஒரு ஷார்ட்ஸ் ஒன்று போட்டிருக்கான். அவன் தான் எதிரில் வரான். அதனால் கொஞ்சம் கட்டு ரொம்ப ஒன்றும் பயங்கர ஒரு சாதாரணமாக இல்லை, ஒரு நார்மல் ஒரு ஹியூமன் பீயிங்காக அவன் பார்க்கறதுக்கு அவனை நார்மலாக ஒரு எந்த விதமான ஒரு இதுவும் கிடையாது, கேஷுவலாக நடந்து வரான். ஆனால் கொடை ஈரமாக இருக்குது. அடுத்தது ஒரு சந்தேகம், இவன் உடனே அவனை பிடிச்சதுக்கு ஒரே காரணம் அடுத்தது இந்த தையல் மிஷினில் தைக்கும்போது பார்த்திங்கன்னா, இப்போ நான் ஊரில் எங்கள் வீட்டிலலாம் இருந்தது, அப்போது எங்கள் அக்கா தைப்பாங்க. ஸோ அப்போது தைக்கும்போது அப்படி உள்ளே இது பண்ணிகிட்டு இருக்கும்போது உஷா மிஷின் வச்சுருந்தாங்க அப்போது அந்த டைமு. ஸோ அதில் வந்து போய் தைக்கும்போது அதில் கை வந்து அந்த மிஷினில் சம்டைம்ஸ் வந்து அப்படி போகாது ஜென்ரலாக. பட் கை போய் அந்த மிஷினில் உள்ளே மாட்டிக்கூடாது, கை மேலே தச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு கார்டு மாதிரி ஒன்று இருக்கும். ஸோ அது பேர் திம்பிள்னு சொல்லுவாங்க, அப்படி சொருகி வச்சுருப்பாங்க. ஸோ அது என்ன பண்ணுன்னா அது உள்ளே போகாது, நம்ம கை உள்ளே போய் அது கையில் மாட்டாது, அந்த மாதிரி இருக்கும். அந்த திம்பிள் வந்து கையில் மாட்டியிருக்கான்.
திம்பிள் மாட்டினா இதை வச்சு எப்படிங்க கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா, அப்படி இல்லை. இதே மாதிரி ஒரு டெய்லரு இப்போ ஒரு அந்த சம்பவம், இந்த அரெஸ்ட் வந்து ஆகஸ்ட் 27 இல்லையா, அதுலேருந்து ஒரு வாரம் முன்னாடி அந்த ஒரு டெய்லர் ரோடு ஓரமாக தச்சு, இப்போ நீங்கள் ஊரில் பார்க்கலாம், இங்கே நம்ம சென்னையில் இல்லை, நான் ஊர் சைட்லலாம் வந்து நிறைய பேர் அந்த டெய்லரிங் மிஷினை வந்து தள்ளிக்கிட்டே வருவாங்க. தள்ளிக்கிட்டே வந்து தெரு தெருவாக போய் தச்சு அங்கேயே ஓரமாக நிப்பாட்டி தச்சு கொடுப்பாங்க. இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு அந்த ரோட் சைடில் இருக்கக்கூடிய ஒரு நபர் டெய்லர் வந்து கொலை செய்யப்படுறார். அந்த கொலை செய்த பிறகு அவர்கிட்ட என்னென்ன பொருள் காணாமல் போச்சுலாம் யாருக்கும் தெரியாது. அதில் ஒன்று இந்த திம்பிள் ஒன்று. அந்த திம்பிள் அவர்கிட்ட இருந்து எடுத்து இவன் போட்டுக்கிட்டான். இவன் ஏன் இதை போட்டுக்கிட்டு இருக்காங்கும்போது இவர் தொடர்ந்து இந்த அலெக்ஸ் வந்து இந்த கேசஸை ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கிறதுனால இந்த டெய்லர் ஒருத்தர் இப்போ இறந்து போனார், அவர் கையில் அவர் டெய்லர் ஜென்ரலாக அப்படி தான் மாட்டியிருப்பாங்கன்னு அவருக்கு தெரியும். அப்படிங்கிறனால இவனை நிப்பாட்டுறாரு. இவன் டக்குன்னு திரும்பி பார்த்துட்டு ஓட ஆரம்பிக்கிறான், பிடிச்சிட்டாங்க. ஸோ அப்புறம் இவனை கொத்தா தூக்கிட்டு போயிட்டு உட்காந்து விசாரிக்கும்போது விசாரித்தா ஒன்றுமே பேசலை. ஏடா பேசவே இல்லை. இப்போ நார்மலாக வந்து ரொம்ப ஹார்ட் கோராக இருக்கவங்கள அவங்கள்ட்ட இருந்து விஷயங்களை கிராஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஏதாவது ஒரு பிரேக் ஈவன் தேவைப்படும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா, நானே சொல்லியிருக்கேன், வேறு ஒரு காணொலியில் சொல்லியிருக்கேன். அப்போது இதில் பார்த்தீங்கன்னா டாக்டர் ஸ்ரீதரன் சொல்லி அவரோட கரசேவர்கள்லாம் அழைச்சிக்கிட்டு 1991 நடந்த பாபர் மசூதி இடிப்புக்கு அவர் போயிருந்தார். அவர் போயிட்டு திருச்சி, அவர் ஆர்எஸ்எஸ்ல இருந்தவர், பிஜேபியில் அப்போது நகரமன்ற பொறுப்பில் இருந்தார். அப்போது சிட்டி பொறுப்பில் இருந்தாருன்னா அங்கேருந்து ஒரு டீமை கூப்பிட்டு போயிட்டு வந்தார். அதுக்கு பழி வாங்குறதுக்காக ஒரு டீம் என்ன பண்ணாங்கன்னா, இவங்களை இந்த கரசேவர்கள் யார் யார் எங்கேருந்து ஊர்லலாம் கூப்பிட்டு போனாங்களோ இவங்களெல்லாம் காலி பண்ணுறதுக்கு ஒரு டீம் இருந்தது. இது இந்தியா ஃபுல்லாக பண்ணாங்க. அதில் ஒரு சம்பவத்தில் இந்த டாக்டர் ஸ்ரீதரும் கொல்லப்பட்டார். இந்த கொலை சம்மந்தமாக அப்போது அந்த டைமில் பொன்மாணிக்கவேல் சார் தான் வந்து அப்போது சிபிசிஐடியில் இருந்தாங்க. அவர் I think அப்போது அவர் எஸ்பியாக இருந்தார் அந்த டைம். அவர் அதே மாதிரி அவங்களுக்கு கீழே சிவகுமார்னு ஒரு உரை இன்ஸ்பெக்டராக இருந்தார் அவர். அவங்களுக்கு கீழே இன்னும் நிறைய பேர் இருந்தாங்க, டீம் இருந்தாங்க. அந்த டீம் எல்லாம் உட்காந்து இடமில்லப்பட்டிப்புதூர் போகிற வழியில் அந்த டுவர்ட்ஸ் திண்டுக்கல் ரோட்டில் அங்கே தான் ஒரு வீடு மாதிரி பிடிச்சிருந்தாங்க. அங்கே வச்சு தான் விசாரித்தாங்க. ஸோ ஒரு தடவை விசாரிக்கும் போதெல்லாம் சும்மா கூட உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது எப்படி தான் விசாரணை பண்ணுறாங்கன்னு பார்ப்போமே அப்படின்னு இந்த சினிமாலாம் காட்டுற மாதிரி ஒரு வேளை அப்படி லைட்டு போட்டு தொங்க விட்டு இப்படிலாம் இருப்பாங்க அப்படி இருப்போம்னு நினச்சிட்டு போனால் ஒன்றுமே கிடையாது. சும்மா சாதாரணமாக இருந்தது, பேசிகிட்டு இருந்தாங்க. ஒரு சேரில் உட்காந்து பேசினாங்க. அவங்களுக்கு அவங்க அரெஸ்ட் ஆனவங்க அவங்க முஸ்லீம் ஃபண்டமெண்டலிஸ்ட் அப்படிங்கிறனால அவங்களுக்கு தொழுகை பண்ணுறதுக்கும் சில டைம்லாம் ஒதுக்கப்பட்டது. டைம் கொடுத்தாங்க, தொழுகை பண்ணாங்க. அவங்களுக்கு என்ன கேட்டாங்களோ சாப்பாடு வாங்கி கொடுத்தாங்க. அப்போது தொடர்ந்து பார்த்திங்கன்னா பிரியாணி அது இதுன்னு என்னென்னமோ கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களை அவங்களுக்கு ஃபுல்ஃபில் பண்ணி தான் சில விஷயங்கள் அவங்ககிட்ட இருந்து வாங்கினாங்க. அது மாதிரி இந்த நபருக்கு என்ன வேணும், என்ன தெரியணும்னு தெரியாது. பீஸ்ட் படத்தில் உங்களுக்கே தெரியும், அதில் வந்து ஒருத்தரை தூக்கிட்டு வந்த பிறகு அவனோட வீக்னஸ் என்ன, அவனோட பையன் அப்படின்னு தெரிஞ்சோடனே பையன்கிட்ட கால் பண்ணி பேசி அவன்கிட்ட மூலமாக அப்புறம் அப்பா சொல்லுன பிறகு அவன் அது கொஞ்சம் பிரேக் டவுன் ஆகி சில விஷயங்கள் இவனுக்கு பண்ணி கொடுப்பான் விஜய், நடிகர் விஜய்க்கு. ஸோ அந்த மாதிரி ஏதோ ஒரு பிரேக் ஈவன் வேணும், என்னன்னே தெரியாமல் எப்படி அவன்கிட்ட கேட்குறது. இவன் ஒரு மாதிரி ஒரு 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 ரிஜிட்டாக இருக்கான், ரொம்ப சிரிக்க கூட மாட்டேன்றான், உருன்னு இருக்கான். இவன்கிட்ட போய் என்னத்தை கேட்குறது, என்ன நம்மளையும் அடிச்சிட்டானா என்ன பண்ணுறது, இந்த மாதிரி சங்கிலி போட்டு ஒரு லீடிங் செயின் போட்டு தான் விசாரிக்கிறாங்க, எல்லாம் பண்ணாங்க. ஆனால் அப்படி இருக்கும்போது ஏதோ ஒரு ஸ்பார்க்கு, அந்த அலெக்ஸ் கூப்பிட்டு பேசிகிட்டே இருக்கும்போது ஏதோ சிக்கனை பற்றி ஏதோ ஒன்று பேசுகிறாங்க. உடனே சிக்கன் அப்படி பேசினோடனே அவன் திரும்பி பார்க்குறான். என்னடா சிக்கன்னு பேசினோடனே திரும்பி பார்க்குறான் அப்படின்னோடனே அதை ஹிந்தியில் முருகுன்னு சொல்கிறாங்க சிக்கனை. அந்த முருகு வேணும் அப்படின்னு சொல்லி இவன் கேட்குறான். சிக்கன் வேணுமான்னொடனே இவரும் சரி கொடுங்க அப்படின்றான். ஏன் கேட்டானா வாய் திறந்து ஏதோ பேசிட்டான்டா அப்படின்னு சிக்கன் வாங்கிட்டு வராங்க, கொடுக்குறாங்க, சாப்பிட்றான். சாப்பிட்டு முடித்தோடனே இவங்களே எதிர்பார்க்கல, அவனே சொல்ல ஆரம்பிச்சிடான். சரி ஒரு 2 போலீஸை கூப்பிட்டுக்குங்க, நான் யார் யாரை கொலை பண்ணேன், எங்கெங்கே கொலை பண்ணேன்னு கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு இவனே காரில் வச்சு அப்புறம் போகிறாங்க. இந்த இடத்துல இந்த ஒரு வருஷம் முன்னாடி இங்கே பண்ணேன் அப்படின்னு சொல்ல இதெல்லாம் டேலி ஆகுது. அந்த இடத்துல ஒரு நபர் கொலை செய்யப்பட்டு கிடந்தார், ஐடென்டிஃபை ட்ரேஸ் ஆகலை, யார் கொலை பண்ணாங்கன்னு தெரியலன்ற எல்லாமே ட்ரேஸ் ஆகுது. 41 கொலைகளை வரிசையாக இவனே கூட்டு போய் காட்டிடுறான். கொலைக்கான காரணம் தெரியல. அப்போ தான் அவன் சொல்கிறான், என் மண்டைக்குள்ளே யாரோ சொல்கிறாங்க, அவனை கொல்லுன்னு சொல்கிறாங்க, கொல்றேன், எனக்கு வேறு எதுவுமே தெரியாது அப்படின்றான். அதுக்கப்புறம் இந்த ஆரே காலனின்னு சொல்லக்கூடிய அந்த பகுதியில் அந்த மரத்தடின்னு சொன்னால அந்த மரத்தடிக்கு கூட்டு போகிறான். இங்கே தான் சில விஷயங்கள் உள்ளே இருக்குன்னு சொல்லி அப்புறம் சொன்னோடனே அப்புறம் உள்ளே போய் எல்லாம் தேடி பார்த்தா உள்ளுக்குள்ளே பெரிய ராடு, அப்புறம் இந்த ஃபல்க்ரம்னு சொல்லுவாங்க, நீங்கள் இந்த நம்ம சில சினிமாவில் தான் பார்க்கலாம், பல்லு பல்லாக இருக்கும் இல்லையா அந்த சக்கரம், அதை ஒரு விஜயகாந்த்னு நினைக்கிறேன் போட்டு அடிப்பார் டமால்னு அவர் ரத்தமாக ஊற்றும். அது மாதிரி ரத்தம் ஊற்று, அதை வச்சே உண்மையாகவே அடித்து சாவடிச்சிருக்கான் யாரையோ. சாவடித்த பிறகு அந்த ரத்தத்தோடு கொண்டு போய் உள்ளே வச்சுட்டு போயிருக்கான். அந்த ரத்தத்தோட பிளட் ஸ்டெயின்டாகவே அந்த ஃபல்க்ரம்லாம் எடுத்தாங்க. அதே மாதிரி ஒரு ஹேமருக்கு அப்புறம் ஒரு இரும்பு ராடு, இது மாதிரி சின்னது நீளம் பெருசு அப்படின்னு 2-3 ராடு, அப்புறம் ஒரு கொடை, இது மாதிரி டார்ச் லைட்டு நிறைய எடுத்தாங்க. உள்ளுக்குள்ளேருந்து எடுத்து எல்லாத்தையும் எக்ஸிபிட்ஸ் 1 2 3ன்னு கொண்டு வந்து கேஸில் எல்லாம் கொண்டு வந்தாங்க. இவன் மேலே எல்லா இதையும் ஃப்ரேம் பண்ணாங்க. கோர்ட்லேயும் இவனே கன்ஃபஸ் பண்ணான், எல்லாமே கொடுத்துட்டாங்க. கொடுத்த பிறகு இவனை மனநிலை பாதிக்கப்பட்டவனாக ட்ரீட் பண்ணல. ஃபஸ்ட்டு கேஸ் எல்லாம் நடக்குது, இவனை ஹேங்கிங்னு சொல்லிட்டாங்க, டெத் சென்டென்ஸ் கொடுத்துட்டாங்க. டெத் சென்டென்ஸ் கொடுத்த பிறகு அப்புறமா சொல்கிறாங்க, அப்போ தான் இந்த மாதிரி ஃபாரன்சிக்கு இல்லை இருக்கவங்க சைக்கியாட்ரிக் டாக்டர்ஸ்லாம் அவனை எக்ஸாமின் பண்ணி ஸ்டடி பண்ணும்போது அப்போது அவனுக்கு இந்த மண்டைக்குள்ளே கொஞ்சம் பிரச்சனை இருக்குது. அதாவது இவனாக இதை பண்ணலை, ஏதோ சம்திங் இது மென்டலி டிப்ரெஸ்டு பர்சனுன்றது கண்டுபிடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இதை கோர்ட்டில் கொண்டு போய் சப்மிட் பண்ண பிறகு அவனோட இது தண்டனை ஆயுள் தண்டனையாக குறைக்கப்படுது. ஸோ இவனுக்கு தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டது, ஆயுள் தண்டனையாக குறைக்கப்படுது. அப்புறம் சிறைக்குள்ளே இருக்கான், கண்டினியூ பண்ணுறான். பட் அவனுக்குன்னு ஏன்னா நார்மல் செல்லில் கூட வச்சா யாரையும் அடிச்சிருவாங்களா, இல்லை மற்றவங்க இவனை அடிச்சிருவாங்கன்னு பயத்தில் ஐசோலேட்டட் வார்டில் தனியாக போட்டு வச்சுருந்தாங்க. தனியாக அவனை விசாரணை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் அவனுக்கு கன்விக்ஷனாக ஆயிடுச்சு. கன்விக்ஷன் ஆன பிறகு தான் அப்புறம் 1987 தான் இவனுக்கு இந்த லைஃப் சென்டென்ஸ், அது 68 கைதாரா ஆகஸ்ட் 27, 69லேருந்து விசாரணை அடிஷ்னல் செஷன்ஸ் கோர்ட்டில் இந்த நடக்குது, கேஸ் நடக்குது. பிரசிடென்சி மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டுன்னு சொல்லுவாங்க அப்போது. இப்போ தான் அது ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்டு சீஃப் ஹெட்டாக போச்சு. இப்போ அதுக்கப்புறம் செஷன்ஸ் கோர்ட்டாக மாறி விசாரணை அங்கே நடக்குது. இப்போ அப்போல்லாம் வந்து எப்படி மெட்ராஸில் மெட்ராஸ் பிரசிடென்சி இருந்ததோ அது மாதிரி அங்கே மும்பையிலையும் அது அங்கேயும் தனியாக அதுக்குன்னு பிரசிடென்சி இருந்ததுனால அங்கேயும் வந்து இந்த கோர்ட்டுக்கோட ஃபங்க்ஷனிங் எல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ அங்கேயும் இந்த விசாரணை நடந்தது அந்த டைம்லையும் கூட. ஸோ அந்த டைமில் விசாரணை அப்போது இவனுக்கு நிறைய கன்ஃபெஷன் கொடுக்குறான், பேசுகிறான். இதெல்லாம் வந்த பிறகும் அதில் பார்த்தீங்கன்னா அதில் நிறைய யுனிக்காக இப்போ நீங்கள் ஸ்பெஷல் அண்ட் லோக்கல்லான்னு சொல்லுவாங்க, SLLன்னு சொல்லி. இந்த மாதிரி ஸ்பெஷல் அண்ட் லோக்கல்லாக வந்து சென்னையில் ஏற்கனவே மெட்ராஸ் பிரசிடென்சின்னு பெருசாக இருந்தது தான் பிரிஞ்சு ஆந்திரா, கர்நாடகாவில் கொஞ்சம் தமிழ்நாடு இப்படியெல்லாம் பிரிஞ்சு போன மாதிரி அங்கேயும் ஒரு யுனிக் லா இருந்தது, அதாவது இண்டிபெண்டன்ஸ்க்கு முன்னாடி. அதுக்கப்புறம் அதை அப்படியே கண்டினியூ பண்ணுறதுனால ஸ்பெஷல் அண்ட் லோக்கல் லா எப்படி நமக்கு சென்னையில் இருக்கோ, இப்போ தமிழ்நாட்டில் இருக்கோ, அந்த மாதிரி அங்கே பாம்பேலையும் இந்த மகாராஷ்டிராவில் அங்கேயும் கூட தனியாக ஒரு SLL இருக்குது. ஸோ அந்த மாதிரி கேசஸ் அதுலேயும் டீல் பண்ணி எல்லாம் விசாரிப்பாங்க. ஸோ அதுக்குன்னு சில ப்ரொவிஷன்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ இவனை விசாரணை எல்லாம் பண்ணும்போது விசாரணையில் இவன் பயங்கரமாக சில தகவல்கள்லாம் சொன்ன பிறகு இவனுக்கு அந்த 1987க்கு பிறகு இவனுக்கு கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கிது. ஆனாலும் அவனுக்கு அந்த மூளை குழம்புன மாதிரி ஒரு சூழல், இவன் நடிக்கிறானான்றதை செக் பண்ணுறதுக்கு தான் அந்த இடையில ஒரு மாதம் அவனை கொண்டு போய் உட்கார வச்சு இந்த ஸ்டடிலாம் பண்ணாங்க. ஒருவேளை இவன் வந்து சும்மா நடித்து அவன் தப்பிச்சு போகிறதுக்காக இந்த மாதிரி சொல்கிறானோ அப்படின்னு சந்தேகத்தின் பார்வையில் அந்த பண்ணாங்க. பட் அது அப்படி இல்லை, இவன் உண்மையாகவே ஒரு கிராங்கி ஃபெல்லோ தான்றது அது மூலமாக கன்ஃபார்ம் பண்ணாங்க. ஸோ அதெல்லாமே அந்த அவர் Ramakant Kulkarni அவரோட புக்கில் அதை மென்ஷன் பண்ணியிருக்கார். நிறைய விஷயங்கள் அதை பற்றி என்னென்ன சொல்லியிருக்காங்க, யார் யார் என்ன சொன்னாங்க, எந்த ஃபாரன்சிக் எக்ஸ்பர்ட்டில் விசாரித்தாங்க, டாக்டர்ஸ் என்ன சொன்னாங்க, சைக்காட்ரிக் ட்ரீட்மெண்ட் கொடுத்த டாக்டர்ஸ் என்ன பேசினாங்க, என்ன அவங்க இவன்கிட்ட விசாரிக்கும் போது என்னென்ன அப்சர்வ் பண்ணாங்கன்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே அப்போது அது மூலமாக சொல்லியிருந்தாங்க, தெரிவிச்சிருந்தாங்க. ஸோ இந்த இது பண்ணும்போது இவங்களுக்கு நிறைய தகவல்கள் இது மூலமாக நிறைய கிடைக்குது. அதுக்கப்புறம் இவனுக்கு ஏஜ் ஃபேக்டர், அப்புறம் 65 வயசு இருக்கும். 65 வயசு ஆகும்போது ஆல்மோஸ்ட் 1995 அந்த டைமில் இவனுக்கு உடல்நிலை ரொம்ப மோசமாகுது, கிட்னி ஃபெயிலியர் ஆகுது. ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க, ஹாஸ்பிட்டல் பிரிசன் ஹாஸ்பிட்டல்லையே ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க. அப்புறம் வெளியில் இருக்கக்கூடிய ஜிஹெச்சில் ஒரு எக்ஸ்க்ளூசிவாக பிரிசன் இன்மேட்ஸ் வார்டன் அந்த வார்டு தனியாக இருக்குது. அந்த வார்டில் கொண்டு போய் எப்படி நம்ம இங்கே ஜிஆர்ஹெச்சியில் முன்னாடி இருந்து இப்போது அது ஸ்டான்லியில் இருக்கோ அது மாதிரி கான்விக்ஸ் வார்டுன்னு ஒன்று தனியாக இருக்குது. அது மாதிரி அங்கேயும் பாம்பேயில் இவனை கொண்டு போய் எரவாடா ஜெயிலில் தான் ஃபஸ்ட்டு போட்டிருந்தாங்க. அப்புறம் அங்கேருந்து ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிருந்தாங்க. ட்ரீட்மெண்ட் பண்ணிகிட்டே இருக்கும்போதே அவனுக்கு உடல்நிலை ரொம்ப மோசமாகி இறந்து போகிறான். இந்த சம்பவம் திடீர்னு இப்போ ஏன் வெளியில் வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சமீபத்தில் சாகர்னு ஒரு பகுதி மத்திய பிரதேஷில், அங்கே ஒரு 3 செக்யூரிட்டி கார்டை அடுத்தடுத்து 72 மணி நேரத்துக்குள்ள 3 பேர் கொலை செய்யப்படுறாங்க. 3 பேருக்கும் சம்பந்தம் கிடையாது, ஆனால் 3 பேருமே செக்யூரிட்டி கார்டு. ஸோ 3 பேரும் தலை சிதறி இது மாதிரி செத்து கிடக்குறாங்க. ஸோ இந்த சம்பவம் வரும்போது வெளியில் மத்திய பிரதேஷில் நடந்த இந்த சம்பவம் வந்து பரபரப்பாக பேசப்படும் போது அப்போ இந்த விஷயம் வெளியில் வருது. இந்த ஜாக் த ரிப்பர் மாதிரி ஒருத்தன் ஏற்கனவே ஃபாரின்லலாம் பயங்கரமாக கலக்கிட்டு இருந்த ஒரு அந்த மாதிரி சைக்கோ கொலையாளி மாதிரி ஏற்கனவே 60களில் கலக்கின இந்த நபரை பற்றின தகவலும் வெளியில் வருது. ஸோ ஒருவேளை இந்த மாதிரி கொலையில் யாரோ ஒருத்தர் ஈடுபடலாமோ அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே எடுக்கும்போது இது வந்து ரீகலெக்ட் பண்ணி சிலர் கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த காரணத்தினால தான் நம்மளும் இதை இப்போ ரீகலெக்ட் பண்ணி பேசுகிறதுக்கான ஒரு சூழல் ஏற்படுது. இந்த சம்பவம், இந்த சாகரில் நடந்த, மத்திய பிரதேசில் நடந்த சம்பவம் வந்து செப்டம்பர் மாதம் போன வருஷம் 2022 நடந்தது. அது அப்புறமா சப்சிக்வெண்ட்டாக சால்வெல்லாம் ஆச்சு கேஸு. பட்டு அந்த மாதிரி சீரியல் கொலையாளியோ பெரிய இதுவோ இல்லை, அவன் ஏதோ திருடு கேஸுக்காக பண்ண ஒரு வழக்கு அப்படின்னு தெரிய வந்தது. பட் இந்த சம்பவங்கள் என்னென்னா, இதோட அதை தொடர்பு படுத்தி நிறைய பத்திரிகைகள், மேகசின்ஸ் எல்லாம் எழுத ஆரம்பித்தாங்க. சைக்கோ ராமன் ஒருத்தன் மகாராஷ்டிராவை கலக்குனான், பாம்பேவை கலக்குன சைக்கோ ராமன் தான் அவனை மாதிரி ஒரு நபர் இங்கே கொலை பண்ணுறாங்களோன்ற ஒரு சந்தேகத்தை வெளிப்படுத்தினதுனால இந்த விஷயம் ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டது. நம்மளும் இன்றைக்கி இந்த காணொலியில் பேசியிருக்கோம். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.